வணக்கம் மக்களே, நான் உங்கள் ஆர்ஜே ராகுல். இது உங்கள் தமிழ் சேனல். நம்ம சேனலில் இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக நம்ம சேனலில் சமீப காலங்களில் புக் ரிவ்யூ, மூவி ரிவ்யூ, அப்புறம் வந்து சமூகத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள், அது சார்ந்து நடந்த ஏதாவது சமீபத்து நிகழ்வுகள், அந்த மாதிரி தான் நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். ஸோ இதுவும் அந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சி தான். ஆனால் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது கொஞ்சம் அரசியல் சம்மந்தமாக பேசலாம் அப்படின்னு ஆசைப்பட்டு ஓடி ஓடி வந்திருக்கிறது உங்கள் ஆர்ஜே ராகுல் மக்களே. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசியல் பேசுகிற அளவுக்கு நீ இன்னும் அவ்வளோ பெரிய அப்பாட்டாகிறா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இல்லை. ஆனால் நானும் ஓட்டு போடுறங்கிறதுனால அதில் நானும் பேசலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் வந்திருக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் முழுசாக பாருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு தொடங்குறேன். அப்படியே ஒரு வேளை உங்களுக்கு அரசியல் பிடிக்காது அப்படின்னு சொன்னீங்கனாலும் பரவாயில்ல, பாருங்கள், நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தொடங்குறது உங்கள் ஆர்ஜே ராகுல் மக்களே. என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2026 சட்டமன்ற எலெக்ஷன் அறிவிச்சாலும் அறிவிச்சாங்க, ஒரே பரபரப்பாக இருக்குப்பா அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாடே ஒரு மாதிரி கலவரமாக மாறிட்டு இருக்குது. கலவரம்னு சொன்ன உடனே தான் எனக்கு ஞாபகம் வருது, திருபரம்குன்றம் அப்படின்னு மதுரையில் இருக்கக்கூடிய ஒரு முருகன் கோவில். முருகனோட அறுபடை வீடுகளில் முதல் படை வீடான அந்த திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய அந்த முருகன் கோவில் வந்து ரொம்ப காலமாக அங்கே தான் இருக்குது. ரொம்ப காலமாக அங்கே வந்து கார்த்திகை தீபத்துக்கு விளக்கேற்றுவாங்க. அது தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கக்கூடிய நிகழ்ச்சி தான். அதில் என்னடா உனக்கு பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, சமீபத்தில் வந்து அங்கே வந்து விளக்கு ஏற்றுறதுக்கு வந்து ஒரு பிரச்சனை நடந்தது. அது பெரும்பாலும் உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். விளக்கு தூண் ஏற்கனவே ஒரு 100 ஆண்டு காலமாக விளக்கு ஏற்றிட்டு இருக்கிற அந்த தூணில் நாங்கள் விளக்கு ஏற்ற மாட்டோம். நாங்கள் விளக்கு ஏற்றினோம்னா நாங்கள் சொல்கிற இடத்துல தான் ஏற்றுவோம். அது வந்து நில அளவை கல்லாக இருந்தாலும் பரவாயில்ல, அங்கே தான் விளக்கு ஏற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் வந்து சமீபத்தில் கிளம்பியிருக்கிறாங்க. இவங்க வந்து இப்போ தான் இந்த பிரச்சனையை கிளப்புறாங்களான்னா இல்லை, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இல்லை கொஞ்ச நாளுக்கு பின்னாடி போய் பார்த்தீங்கன்னா பிரியாணி சாப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிடா வெட்டுறாங்க, பிரியாணி சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லி இதை பிரச்சனையாக கிளப்பியிருந்தாங்க. இதெல்லாம் இன்னமும் புதுசாக நடக்கிறதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லவே இல்லை. ரொம்ப காலமாக ஆண்டாண்டு காலமாக அங்கே தர்கா இருக்கதா செய்யுது, அங்கே தான் முருகர் கோயில் இருக்குது, அங்கே தான் விளக்கு ஏற்றுறாங்க, அங்கே தான் வந்து இந்த உயிர் பலி கொடுக்குறதும் நடந்துகிட்டு இருக்குது. அப்போது ரொம்ப நாளாக நடக்கிற விஷயத்துக்கு ஏன் திடீர்னு பிரச்சனை கிளப்புறாங்க? அதான் நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, 2026 எலெக்ஷன் வர்ற காரணத்தினால ஒருவேளை இதெல்லாம் பண்ணுறாங்களோ அப்படின்னு வெளியில் பேசிக்கிறாங்க. நம்ம ஒன்றும் அந்த மாதிரிலாம் பேசுறது இல்லைங்க. எந்த விஷயம்டா, இந்த மாதிரியான செயல்களை செஞ்சு இங்கே வந்து ஒரு மைலேஜ் தேத்திக்க முடியுமா அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் நான் அதுக்கு போல் ஒன்று சொல்கிறேன், கஷ்டப்பட்டு அந்த மாதிரி முயற்சி பண்ணுறதுக்கு போல் இஷ்டப்பட்டு தமிழ்நாட்டில் நிஜமாலுமே என்னென்னலாம் பிரச்சனைகள் இருக்குது, மக்கள் எவ்வளோ சஃபர் ஆகுறாங்க, அவங்களுக்கு என்ன தேவை, இல்லை வந்து அவங்களுக்கு என்னென்ன திட்டங்கள்லாம் நாங்கள் கொண்டு வருவோம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது கிளப்புனீங்கன்னா கொஞ்சம் உபயோகமாக இருக்கும். அதை விட்டுட்டு நான் வந்து இருக்கிற அமைதியை குலைப்பேன், இருக்கிறதுல ஏதாவது ஒரு பிரச்சனை கிளப்பி அதை இந்த குட்டையை குழப்பி மீனை பிடிப்பேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்களை செய்கிறதுனால யாருக்கும் எந்த பிரோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிறது தான் உங்கள் ஆர்ஜே ராகுல் மக்களே. ஸோ இது மட்டும் இல்லாமல் இந்த 2026 எலெக்ஷன் தொடங்கின காலகட்டத்திலேருந்தே, இந்த பரபரப்பு தொடங்கின காலகட்டத்திலேருந்தே ரொம்ப ஒரு குரூஷியலான விஷயங்கள்லாம் போயிட்டுருக்குது. குறிப்பாக வந்து இந்த மாதிரி வந்து பிரச்சனைகள் வந்து அடிக்கடி நடக்கிறத பார்க்க முடியுது. சின்ன பிரச்சனையோ இல்லை பெரிய பிரச்சனையோ அது ரொம்ப பூதாகரமாக்கி ரொம்ப டெம்பராக கொண்டு போகிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து பேசலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா, ஆமாம்மா நான் என்ன பேச வந்தேன், இதில் நான் என்ன நினைக்கிறேன்னு நான் சொல்லணும் இல்லையா? நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விளக்கு எப்போதும் ஏற்ற இடத்துல ஏற்றினாலே முருகன் வந்து சந்தோஷப்படுவார். அதனால் எப்போதும் ஏற்ற இடத்துல விளக்கு ஏற்றி சாமி கும்பிடுங்க. உங்களோட பக்தி இன்னொருத்தருக்கு வந்து வருத்தமாக அமையக்கூடாது. அதனால் எப்போவுமே நம்ம வந்து நம்மளோட பக்தியை இன்னொருத்தங்களுக்கு வருத்தமாக இல்லை இன்னொருத்தங்களை கஷ்டப்படுத்தி நம்ம வந்து காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அது யாராக இருந்தாலும் சரி, அது அந்த பக்கமாக இருந்தாலும் சரி, இல்லை இந்த பக்கமாக இருந்தாலும் சரி, எந்த பக்கமாக இருந்தாலும் நம்ம எப்பவும் போல் எப்போவும் நம்ம எப்படி ஒற்றுமையாக இருப்போமோ இப்போவும் அதே மாதிரி நம்ம ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து அப்படின்னு சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே ராகுல் மக்களே. அப்புறம் மறக்காமல் இந்த மாதிரி வீடியோஸ் போடலாமா வேண்டாவா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லிட்டு போங்க. Bye, see you.